தாமரை நம்முடைய மதிப்பு வகுத்த மத்திய அமைச்சர் அண்ணன் சிவராஜ் சிங் சௌஹான்ஜி அவர்கள் ஒரு அற்புதமான பேருரையை ஆற்றிவிட்டு தமிழகத்திலே ஆட்சி மாற்றம் என்பது காலத்தினுடைய கட்டாயம் எதற்காக நடக்கப்பட வேண்டும் அதிலே நம்முடைய பங்களிப்பு எப்படி இருக்க வேண்டும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் குறிப்பாக தமிழகத்தினுடைய சகோதரிகள் தாய்மார்கள் விவசாய பெருமக்கள் எல்லோரும் இணைந்து சாராயத்தின் மூலமாக ஆட்சி நடத்தக்கூடிய திமுக அரசை வீட்டிற்கு எப்படி அனுப்ப வேண்டும் என்கின்ற சங்கல்பத்தை எடுக்க வேண்டும் என்கின்ற அறிவுரை நமக்களுக்கு இருக்கலாம் அருமை சகோதரி சகோதரிகளே நமக்கு இன்று தேவை உத்வேகம் நம்மிடம் உழைப்பு கொஞ்சம் கூட குறைவு யாரும் சொல்ல முடியாதுங்க நல்ல உழைப்பு நமக்கு இருக்கு சித்தாந்தம் அற்புதமா இருக்கு நேர்மையான ஒரு பார்வை நம்மளிடம் இருக்கிறது இன்னைக்கு நமக்கு தேவை ஒரு உத்வேகம் அடுத்த இரண்டாண்டு ஆண்டு காலம் எப்படி பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மாத காலம் பணி செய்தீர்களோ அதே போல ஒரு உத்வேகத்தை தினமும் நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்பது நம்முடைய மத்திய அமைச்சர் ஐயா சௌஹான் அவர்கள் பேசிய பேச்சிலிருந்து நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய குறிப்பு அருமை சகோதர சகோதரிகளை இன்னும் செயற்குழு கூட்டம் வரும் இந்த செயற்குழு கூட்டம் முடிந்த பிறகு இன்னும் செயற்குழு கூட்டம் இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பு இன்னும் நம்ம செயற்குழு சந்திக்கத்தான் போறோம் ஆனா இந்த செயற்குழு முக்கியமான ஒரு செயற்குழு காரணம் நாம் ஒரு சங்கல்பத்தை எடுத்திருக்கின்றோம் சங்கல்பத்தின் படி தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நேர்மையான விவசாய முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு ஆட்சியை கொடுக்க வேண்டிய பொறுப்பு நம்முடைய பாரதிய ஜனதா அது மட்டும் இல்லை அருமை சகோதர நீங்க பாருங்க எந்த ஒரு குறியீடு பார்த்தாலும் கூட தமிழகத்தை பொறுத்தவரை திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு

தமிழகம் இருபதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது கோடியிலும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்து மடங்கு ஆறு பொருளாதாரம் இப்ப இருந்து பத்து வருஷத்தில் எப்படி இருக்கும் நம்முடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும் குஜராத் அறுபதாயிரம் கோடி பங்கேற்கிறார் மூன்று அடுக்கு நம்மை விட மேல இருக்கிறார் அவர்களை விட மூன்று பட்டு நம்ம கீழே பத்தாண்டுகள் கழித்து அங்கே தொழில் வளம் எப்படி இருக்கும் இங்கே எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க இன்னைக்கு தமிழகத்தினுடைய வேலை வாய்ப்பு இல்லை பன்னெண்டாம் கிளாஸ் மட்டும் எட்டு லட்சம் பேர் ஒரு வருஷத்துக்கு எழுதி வெளியே வர்றாங்க இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு சீட் ஒரு இன்ஜினியரிங்கோ ஒரு மெடிக்கல் காலேஜோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கூட ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் ஒரு லட்சத்து இருபதாயிரம் இன்ஜினியரிங்கில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சு மெடிக்கல் ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு இது வந்து அரசு சீட் அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பன்னெண்டாம் கிளாஸ் யார் பாஸ் பண்ணுறாங்களோ எட்டில் ஒருத்தருக்கு தான் அரசு சீட்டு கிடைக்குது ஏழு பேர் தனியார் கல்லூரியை நோக்கி போகிறான் அதான் துறையோர்களுக்கு துறையோருக்குன்னு சொன்னாங்க ஆனால் எங்கள் ஊரில் அரசு கல்லூரியே துறையோர் சட்டம் எடுத்துக்கலை யோசித்து பாருங்கள் ஒரு மாநிலத்தில் எட்டு குழந்தைகள் பன்னெண்டாம் கிளாஸ் கிடைக்கிறாங்கன்னா எட்டில் ஒரு குழந்தைக்கு மட்டும் தான் அரசு சீட்டு இருக்குது ஏழு குழந்தை தனியார் சீட்டு நோக்கி போகிறான் டிஎன்பிஎஸ்சி குரூப் நானு எக்ஸாம்

நமக்கு மிக மிக தெளிவா தெரியும் சட்டமன்றத்தில் திமுக சொல்றாங்க முப்பத்தி ஒரு லட்சம் பேர் நாங்க வந்த பிறகு மூன்று ஆண்டுகளை வேலை கொடுத்திருக்கின்றோம் ஆனா இருபத்தி ஒரு லட்சம் பேர் குரூப் நான்கு பரிசு எழுதுறாங்க எட்டுல ஒருத்தர் மட்டும்தான் அரசு நடத்தக்கூடிய கல்லூரிக்கு போறாங்க ஏழு பேர் தனியார் கல்லூரி நோக்கி போறாங்க இதையெல்லாம் நீங்க உற்று நோக்கி பாருங்க இன்னைக்கு இந்த பிரச்சனை இருந்தால் பத்தாண்டுகள் கழிச்சு என்ன அடுத்து சாராய வருமானத்தை பாருங்க திமுக வந்த பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி கோடி

இரண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு அதுவும் குறைவான குறியீட்டின் படி ஐயாயிரத்தி சௌஹான் அவர்கள் அது பள்ளி இருக்கட்டும் கல்லூரியா இருக்கட்டும் சாராய வருமானம் வருவதை தடுப்பதாக இருக்கட்டும் ஆரம்ப சுகாதார நிலையத்தை அதிகப்படுத்துவதாக இருக்கட்டும் அரசு நூலகங்களை அதிகப்படுத்துவதாக இருக்கட்டும் இதையெல்லாம் பாடி மாநில அரசுடைய கடன் இருபது இருபத்தி ஒண்ணுல அஞ்சு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கோடி இருபத்தி ரெண்டு ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் கோடி லட்சத்தி நாற்பத்தி கோடி இருபத்தி இருபத்தி மூன்று நான்கு ஆண்டுல எட்டு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரம் கோடி அடுத்த ஆண்டு ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடிக்கு போக போறோம் இந்தியாவில முதன் முதலாக ஒரு அரசு பத்து லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கக்கூடிய மாநிலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த மாநிலமாக நாம் ஆகியிருப்போம் சகோதர சகோதரி இந்த குறியீட்டு எல்லாம் இது ஒரு பக்கம் பொருளாதார வளர்ச்சி இல்லை இன்னொரு பக்கம் கலாச்சார சீரழிவு மேலே இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் செங்கோலில் ஆரம்பித்து கலாச்சார சீரழிவு பற்றி பேசினார் இன்றொரு பக்கம் நஞ்சலாவணியம் அதிகமாக இன்னொரு பக்கம் பாருங்க சட்டம் ஒழுங்கு யாருக்கும் கூட உயிர் உத்தரவாத தமிழகத்தில் இல்லை இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்தியாவில் ஒரு ஆட்சி மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அது தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மட்டும்தான் இவ்வளவு மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது எந்த ஒரு ஆட்சியும் உங்களுக்கு பக்கத்தில் கூட வர முடியாது ஆனால் அருமை சொன்னவர்களே நம்ம பேசி பேசிக்கிட்டே இருக்கோம் இந்த தரவுகள் எல்லோருக்கும் தெரியும் தெரியாத தரவுகள் கிடையாது பேப்பர் படிக்கக்கூடிய எல்லோருக்கும் இது கண்டிப்பாக தெரியும் உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் தொண்டர்களுக்கும் தெரியும் தமிழக மக்களுக்கும் தெரியும் இதை எப்படி கடைக்கோடிக்கு நாம் எடுத்துக்கணும் அதுதான் முக்கியம் அதனால்தான் நம்முடைய அமைப்பு பொதுச்சாளர் விநாயகர் அவர்கள் மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள் வருகின்ற ஒரு காலம் முருவதுமே இந்த செயற்கொளை முடிச்சு அடுத்த ஒரு மாதம் முழுவதுமாக சட்டம் என்ற வாரியாக நம்முடைய நன்றி அறிவிப்பு கூட்டத்தை நம்ம நடத்தப்போம் நன்றி அறிவிப்பு சட்டம் என்ற வாரியாக எங்கேயெல்லாம் நமக்கு மக்கள் வாக்களித்து இருக்குமா நீங்கள் ஓட்டு போட ஓட்டு போட்ட இடத்துல வாக்களிக்கிறதுக்காக நன்றி சொல்லுங்கள் வாக்கு கிடைக்காத இடத்துல அடுத்த முறை உங்களுடைய வாக்கு எங்களுக்கு வேண்டும் அதற்காக கடுமையாக ஒழிப்போ என்கின்ற வேண்டுகோளை படத்தில் தமிழகம் முழுவதுமே சட்டமன்ற வாரியாக நன்றி அறிவிப்பு கூட்டத்தை நாம் நடத்த வேண்டும் ஒரு மாத காலத்தில் அதற்கான திட்டமிடுதல் நிகழ்ச்சிகள் தயார் பண்ணி நம்முடைய வேட்பாளர்கள் நம்முடைய சிம்பிள் போட்டி போட்டவங்க கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லோரும் கலந்து பேசி குறிப்பாக அந்த மூன்று இடத்தை உடலியா பண்ணுங்க தமிழகத்தினுடைய ஒரு பெரிய மேடை போடணும் பெரிய பங்கல் போடணும் பதினஞ்சாயிரம் பேர் வரணும் சந்தோஷம் இல்லைங்க நான் தெருமுறை பிரச்சாரம் போடுறேன் பேசுவதற்கு ஆள் இருக்கிறாங்க பணி சேர்த்து கட்சியில தொண்டர்கள் அந்த அந்த ஊர்ல புரிந்து கொள்ள வேண்டும் வேண்டுமானாலும் உள்ளாட்சி தேர்தல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு உள்ளாட்சி தேர்தல் தான் கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சாயிரம் இடத்துக்கு மேல பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய தொண்டர்கள் அங்கே வேட்பாளராக நிற்கிறேன் நகர்ப்புற கிராமப்புற இருபத்தி அஞ்சாயிரம் இடத்துல அப்படி இருபத்தி அஞ்சாயிரம் இடத்துல நவம்பர் டிசம்பர்ல போய் தேர்தல் அதற்கு முன்பு இருபத்தி அஞ்சாயிரம் இடத்துல நீங்க மக்கள்கிட்ட பேசி மக்கள்கிட்ட பேசாம எப்படி உள்ளாட்சி தேர்தல் நவம்பர் டிசம்பர்ல மக்களுக்கு நம்முடைய வேட்பாளர் நடத்த போறோம் அதனால் ஒரு ஒரு சட்டமன்றத்திலும் கூட நீங்க நூறுன்னு போட்டாவே இருபத்தி மூணாயிரத்தி நானூறு ஆனால் நீங்க இதை சேலஞ்ச அது முடியாது அப்படிங்கிற வார்த்தை அகராஜிலிருந்து தூக்கி போட்டுட்டு ஒரு சட்டமன்றத்திற்கு நூறு இடத்துல தெருமுனை பிரச்சாரம் நிறைய பேசாங்க உருவாக்கும் பேசுங்க அவங்க பேசும்போது தவறு இருந்தாலும் பரவாயில்லை மக்கள் ஏற்றுக்கொள்ளும் ஆனால் தைரியமா பேசுவோம் தலைவர்கள் கிடைப்பார்கள் பேச்சாளர்கள் கிடைப்பார்கள் அது தெருங்குடைய பிரச்சார கூட்டத்திலிருந்து தைவு செஞ்சு ஆரம்பிக்கும் சட்டமன்றத்திலே நன்றி எரிப்பு கூட்டமும் அதே போல நீங்க போகப்படுது பெரிய கூட்டம் சின்ன கூட்டம் பார்க்காங்க எல்லா மக்களையும் சந்தித்து தரவுகளை பேசுங்க கலாச்சாரத்தை பேசுங்க சட்டம் ஒழுங்கு பேசுங்க லஞ்சலா பேசுங்க தமிழகத்தினுடைய கல்வி சூழல் எப்படி குன்றி இருக்குதுன்னு பேசுங்க எதற்காக நீட்டு வேண்டும் என்பதை ஆணித்தரமா பேசுங்க எல்லா கிராமத்திலும் கூட இதெல்லாம் நீங்கள் பேச வேண்டும் மக்கள் எல்லா மக்களும் என்ன புதுசா நம்ம சொல்ல போறோம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது என்ன கொண்டு வர போறாங்க மோடி ஐயாவுடைய பத்தாண்டு கால ஆட்சி அடுத்த ஐந்தாண்டு காலம் வைத்திருக்கக்கூடிய திட்டம் என்ன என்ன இது எல்லாம் கூட ஒரு ஒரு கிராமத்திலும் நம்ம பேசறோம் எத்தனை பேர் பேச்ச கேட்க வர்றாங்கன்னு கவலைப்படுங்க ஆனா பேசுவது நம்முடைய கடமை மக்கள் நிச்சயமாக வந்து கேட்போம் அதுக்கு நீங்க தயார் போட்டு மிக நுணுக்கமாக பணி செய்து களத்தில் இறங்க வேண்டிய கட்டாயம் நம்முடைய ஒரு ஒரு தொண்டர்களுக்கும் இருக்கு அடுத்து பாருங்க நாம கிட்டத்தட்ட ஏழாயிரம் பூத்துக்கு மேல முதலிடத்துல வந்திருக்கு அந்த ஏழாயிரம் பூத்து தலைவர்களையும் கௌரவம் சட்டமன்ற வாரியாக மாவட்ட வாரியாக அந்த பூத்தினுடைய தலைவர்களை கூப்பிட்டு ஒரு கௌரவம் ஷால் போடுங்க ஒரு சின்ன சர்டிபிகேட் கொடுக்க கொடுங்க அவங்களுக்கு ஒரு பத்திரம் கொடுங்க நீங்க எல்லாம் கையெழுத்து போறீங்க அந்த பூத்துடைய வீட்டுல போய் சாப்பிட்டு வாங்க அவருக்கு ஊக்கமும் ஆக்கமும் கொடுத்து வருகின்ற தேர்தலில் இன்னும் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்று ஊக்கம் கொடுங்க எந்த இடத்துல இரண்டாவது வந்தது முக்கியம் தமிழகத்துல பதினாறாயிரம் பூத்துல இரண்டாவது வந்திருக்கு இருக்கு இரண்டாவது வந்திருக்கக்கூடிய பூத் முதல்ல வந்தா மட்டும்தான் நாம் ஆட்சி முடியும் நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும் பதினாறாயிரம் பூத்த முதல்ல வரக்கூடிய பூத்தா இப்படி மாத்த போறீங்க நீங்க அந்த கூத்த நுணுக்கமா பார்க்கணும் எதற்காக வாக்கு வந்துச்சு எதற்காக ஓட்டு குறைஞ்சிருக்கு உள்ளூர்ல இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள் யார் உள்ளூருடைய பிரச்சனை என்ன அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு அது தாசில்தார் ஆபீஸ்ல பஞ்சாயத்து ஆபீஸ்ல கலெக்டர் ஆபீஸ்ல போய் எப்படி அந்த கூத்து பிரச்சனையோ உள்ளூர் பிரச்சனையுடைய பஞ்சாயத்து பிரச்சனையுடைய கிராமத்து பிரச்சனையுடைய தீர்வு கொடுப்ப ஒரு ஒரு கூத்தையும் நுணுக்கமா பாருங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் கூத்து பிரிச்சு கொடுங்க ஒருத்தருக்கு முப்பது கூத்து நாற்பது கூத்து இரண்டாம் கூத்த கொடுங்க சுற்றுப்பயணம் பண்ண சொன்னாங்க அந்த பூக்களுடைய பிரச்சனைகளை எழுதிடு அடுத்த நூறு நாட்கள்ல அந்த பிரச்சனையை களை களையெடுப்பதற்கு முயற்சி பண்ணுங்க அந்த பூத்தினுடைய நம்பிக்கையை தரும் அந்த பூத்தை இன்னும் வலிமைப்படுத்த உங்களுடைய நீங்கள் முடித்திருக்கக்கூடிய நேரம் எல்லாம் இரண்டாவது பூத்தை எப்படி நான் முதல் பூத்த ஆக்கப் போறேன் நல்லா புரிஞ்சுக்கணும் அடுத்த நமக்கு இருக்கக்கூடிய ஐநூறு நாட்கள் நீங்கள் யோசிக்க வேண்டியது என்னுடைய சட்டமன்றம் என்னுடைய மண்டல் என்னுடைய சக்தி கேந்திரம் என்னுடைய மாவட்டத்தில் இரண்டாவது பூத்தை எப்படி ஃபர்ஸ்ட் பண்ண போறேன் செகண்ட் பூத்தை எப்படி ஃபர்ஸ்ட் பண்ண போறேன் ஏன் நூறு ஓட்டு குறைஞ்சிருக்கு இன்னும் நூற்றி ஐம்பது ஓட்டுகள் எங்கிருந்து வந்திருக்குன்னு நீங்க பர்சனல் ஓனர்ஷிப் எடுக்க வேண்டிய நேரம் தமிழகத்தில் மூன்றாவது வந்த பூத்துக்கள் அது இன்னும் பதிமூணாயிரம் இருக்கு மூன்றாவது வந்த பூத்துக்களை நல்லா ஸ்டடி பண்ணும் ஏன் அங்கே ஓட்டு குறைஞ்சிருக்கு ஏன் ஓட்டு வரல அதை இன்னும் கடுமையாக இருக்கு இந்த அளவுக்கு நுணுக்கமாக வேலை செய்ய வேண்டிய நேரம் நம்முடைய விவசாய பெருமக்கள் சொல்லுவாங்க அகலமா உருவத விட ஆழமா உருதா மட்டும்தான் பயிர் உழைக்கின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் அகலமாக உழுதிருக்கின்றோம் தமிழகம் முழுவதுமே நம்முடைய ஏற்கனவே போயிருக்கு ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்திலே வெற்றி பெற வேண்டுமென்றால் ஆழமாக உருவ வேண்டிய நேரம் அடுத்த இரண்டு ஆண்டு காலம் உங்களுடைய ஏற்கனவே இன்னும் ஆழமாக செல்ல வேண்டும் ஊர்மாக செல்ல வேண்டும் முதல் எதிர்த்து வந்திருக்கும் முதல்ல வந்து அப்படியே வச்சு இரண்டாவது வந்திருக்கக்கூடிய கூட்டம் முதல்ல கொண்டு மூன்றாவது வந்திருக்கக்கூடிய இருக்கக்கூடிய கூட்டு இன்னும் அனலைஸ் பண்ணி ஏன் ஓட்டு குறைஞ்சிருக்கு சரி ஏன்னா நம்ம சங்கல் பெற எல்லோரும் எந்திரிச்சு நின்று சிவராஜ் சிங் சௌஹான் ஐயா அவர்கள் முன்பு நம்முடைய கையை உயர்த்தி நிச்சயமாக பாரதிய ஜனதா ஆட்சிக்கு கொண்டு வருவோம் என்று சபதம் எடுத்து ஆனா இந்த சங்கல்பத்தை இந்த கனவை நனவாக்க வேண்டும் என்றால் இந்த உழைப்பு வந்தால் மட்டும்தான் அது நடக்கும் ஏபிஜே பி அப்துல் கலாம் ஐயா சிறப்பாக சொல்லியிருந்தார் நிறைவேறாத கனவுகள் வெறும் கற்பனையே ஒரு கனவு நிறைவேறவில்லை என்றால் அந்த கனவுடைய பெயர் கற்பனை ஆனா இன்னைக்கு நாம் நம்முடைய கனவு அடுத்த ஐநூறு நாட்கள்ல அந்த கனவை நனவாக்க வேண்டும் என்றால் ஆழமாக ஏர் தலைப்பையை உழுவ வேண்டிய நேரம் வந்துவிட்டது அன்பு சகோதர சகோதரிகளே அதனால் பூத்து பூத்தா போகும் ஒரு ஒரு பூத்தா இறந்து அனலைஸ் பண்ணுங்க கடைசியாக இன்னொரு விஷயம் மேடையெடுக்கக்கூடிய தலைவர்களை நான் ஒரு ஒரு தலைவராக சிவராஜன் சௌகான் ஐயாவுக்கு அறிமுகப்படுத்தின ஐயா ஐயா இந்த கட்சியில இருந்து வந்திருக்காங்க ஐயா அந்த கட்சியில இருந்து வந்திருக்காங்க ஐயா இதற்கு முன்பு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்க ஐயா நம்முடைய கட்சியில புதுசா சேர்ந்திருக்காங்கன்னு ஒரு ஒரு பேரா இது மாவட்டத்திலும் இது நடக்குது ஏன்னா இன்னைக்கு நம்முடைய கட்சியில ரொம்ப சந்தோஷமான விஷயம் நிறைய சகோதர சகோதரிகள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து கொண்டே இருக்கிறார் எல்லா இடத்திலும் இணையறாங்க அவர்களும் உணர வேண்டும் இது பாரதிய ஜனதா கட்சி குடும்பம் என்பதை அவர்கள் முழுமையாக உணர அது யாருனால செய்ய முடியுங்க இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர் நாம தான் செய்ய முடியும் ஏன்னா இந்த குடும்பத்துல நாம் இருக்கும் நம்ம ஆல்ரெடி இந்த குடும்பத்தில் இருக்கும் நாம் இந்த கட்சிக்கு வரும் பொழுது நம்ம யாரோ அரவணைத்து இந்த கட்சியினுடைய தொண்டனாக நமக்கு மதிப்பும் மரியாதையும் அளித்து இந்த கட்சியிலே நம்ம உயர்த்தி இருக்கின்றோம் இன்னைக்கு உள்ளே வரக்கூடிய எல்லா தலைவர்கள் தொண்டர்களையும் அரவணைத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய குடும்பமாக அவர்கள் உணர வேண்டும் என மேடையில் இருக்கக்கூடிய எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மேடையின் மீது அமர்ந்திருக்கிறாங்க பாருங்க அதனால்தான் இன்னைக்கு இந்த சிறப்பு செயற்குழுல அவர்கள் எல்லாம் மேடையை அமர்த்த வேண்டும் என்று நம்முடைய அமைப்பு பொதுச் செயலாளர் கே சி மானர்ஜி அவர்கள் இருக்கிறார் ஆனா அவர்கள் குடும்பமாக உணர வைக்க வேண்டும் என்றால் அது உங்களால் மட்டும்தான் முடியும் யார் கட்சியில் இணைந்தாலும் கூட இது குடும்பம் இது ஒரு சித்தாந்தம் இது ஒரு கோட்பாடு கோட்பாடுகளாக நடக்கக்கூடிய ஒரு கட்சி அதை நீங்க தான் செய்யணும் அவர்களோட நேரம் கொடுங்க வண்டியில் போகும்போது கூட்டிட்டு போகணும் சீனியர் லீடராக நீங்க வீட்டுக்கு கூப்பிடுங்க டீ கொடுங்க சாப்பிட கட்சியினுடைய நிகழ்ச்சிக்கு மரியாதை அளித்து சேர் கொடுத்து முன்னுரிமை கொடுத்து மேலே உட்கார வேண்டும் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி என்ன தெரியுங்க முழுமையா மோடியை பிடித்திருக்கலாம் வந்திருக்கலாம் பாரதிய ஜனதா கட்சியுடைய சில விஷயங்களை பிடித்திருக்கலாம் வந்திருக்கலாம் ஆனால் நம்முடைய சித்தாந்தத்தை அவர்கள் பிடிக்க வைக்க அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இன்னும் நிறைய பேர் வருவார் அடுத்த இரண்டு ஆண்டுகள் பாரதிய ஜனதா கட்சியுடைய வளர்ச்சி மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்க போகுது நிறைய தலைவர்கள் சேர போறாங்க நிறைய பேர் வர போறாங்க அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய வேலை ஒரு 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 அனைத்து இணைத்து இந்த குடும்பத்துல ஒரு அங்கமாக அவர்கள் உணர வைக்க வேண்டும் இது மூணு நடந்ததுன்னா இரண்டாயிரம் இருபத்தி ஆறு நம்ம ஆட்சிக்கு வருவதை யாருனாலும் தடுக்க முடியாது ஏன்னா நம்மகிட்ட எல்லாமே இருக்கு உழைப்பு பிடிக்குங்க நேர்மை இருக்கு நெஞ்சுரங்க இருக்கு சித்தாந்தம் இருக்கு தனி மனிதனுடைய குடிகாடல் இங்கே கிடையா எல்லாம் சரியாது அதே நேரத்தில் மக்கள்கிட்ட பேசணும் திருமுனை பூச்சார போட்டோம் பூத்து வாரியா நீங்க போகும் ஒரு ஒரு பூத்தை பாக்கணும் ஆழமா உள்ளணும் புதிதாக வந்துருக்கவர்களே கட்சியில இணைத்து நம்முடைய குடும்பமா பல சிவராஜ் சிங் சௌகான் ஒரு வார்த்தை சொன்னாங்க எங்கள் ஊரில் என்னை தலைவர்னு கூப்பிட மாட்டாங்க என்னைய மாமான்னு கூப்பிடுவாங்க என்ன அர்த்தங்க அவரை மாமான்னு யாராச்சும் கூப்பிட்டா நம்ம குடும்பம் தானே நம்ம மாமா தானே எதா இருந்தாலும் நம்ம பேசலாமே எதா இருந்தாலும் நம்ம பேச கேட்பாரு அந்த மாமா என்கின்ற வார்த்தை ஒரு அரசியல் கட்சியிலே அந்த அதிகாரம் என்கிற வார்த்தையை தூக்கி எரிந்து இது குடும்பம் என்கின்ற ஒரு தூத்துகளை ஏற்படுத்துகிறது மாமா என்கின்ற வார்த்தை மாமான் கூப்பிடுறாங்கன்னு சொன்னால் தலைவர்னு யாருமே மத்திய பிரதேசம் கூப்பிடக்கூடாது மாமான் கூப்பிடுறாங்க அதெல்லாம் நமக்கு ஒரு பாட்டு ஆனால் அன்பு சொந்தங்களில் வருகின்ற காலத்தில் உங்களுடைய உழைப்பு இந்த கட்சி இன்னும் அதிகமாக எதிர்பார்க்கும் ஏன்னா வேற வழி இல்லை தமிழக மக்களுடைய குரலாக நாம் இருந்தாக வேண்டும் சாமானிய மனிதனுடைய குரலாக இருந்தாக வேண்டும் வேறு வழி நமக்கு இல்லை அதனால் இன்னும் கடுமையாக இன்னும் வீரியமாக நீங்கள் பணி செய்ய வேண்டிய நேரம் யங்ஸ்டர்ஸ் இருக்கு கடைசியாக யங்ஸ்டர்ஸ் உங்க முன்னாடி வாய்ப்பு இருக்கும் பொழுது நீங்க அதை தட்டி பறிக்க வேண்டும் நம்முடைய அலுவலகத்தை சுற்றி வருவதோ அல்லது எண்ணெய் சுற்றி வருவதோ அல்லது வேறொருவை சுற்றி வருவதோ எந்த பலன் கொடுக்காது என்னை கட்சியில் ஏகப்பட்ட இளைஞர்கள் பட்டால வர்றீங்கன்னா உங்கள் கண் முன்னால் அது இருக்கு வாய்ப்பை போய் நீங்க எடுக்கணும் உங்க பூத்துல நீங்க போய் உட்கார் பூத்துல நீங்க ஒரு தலைவராக வரணும் உங்க ஏரியால நீங்க தலைவராக வரணும் அது விட்டு விட்டு கமலாலயத்திலும் இங்கே ஒரு காரை கொண்டு வந்து அண்ணா கொடிய மாட்டி விடுங்க போகும்போதே கூட்டிட்டு வாங்க அல்லது பர்த்டே ஒரு கேக் கொடுங்க அந்த நேரத்தை நீங்கள் குறைத்து விட்டு இளைஞர் பட்டாளத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு அறிவுரை இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் மண்ணிலே உழைத்து வந்த தலைவர் சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் ஏன் இன்னைக்கு நம்முடைய விவசாயத்துறை அமைச்சராக இருக்கிறாங்க மண்ணிலிருந்து வந்தது பத்தொன்பது ஆண்டுகள் முதலமைச்சர் இன்னைக்கு நம்முடைய மத்திய அமைச்சர் இவங்க எல்லாம் கீழே இருந்து அப்படியே உழைச்சி வந்து நிற்கிறாங்க எனக்கு இளைஞர்களுக்கு அந்த ஃபவுண்டேஷன் தேவைப்படும் நான் கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் கீழே நீங்க இறங்க ஆரம்பிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது சமூக வலைதளம் ஒரு பக்கம் இருக்குது ஆனா சமூக வலைதளத்தில் எவ்வளவு ஓட்டு வரப்பது முக்கியம் நிறைய பேருக்கு காட்சிப்படுத்துவதற்கு வேறு ஆனா இன்னைக்கு இளைஞர்கள் ஆழமா உழுக வேண்டிய நேரம் அகலமா உழுதாச்சு எல்லா வேலையும் செஞ்சாச்சு ஆழமாக உழுகவில்லை என்றால் வெற்றி வாய்ப்பு நம்ம கண்முன்னா யாரோ பிடிச்சுக்கு போயிடுவோம் புதிய ஆட்கள் வருவதற்கு தயாராக இருக்கின்றார்கள் பசியோடு இருக்கின்றார்கள் தமிழகத்திலே கூட்டணிகள் மாறுவதற்கு தயாராக இருக்கிறார்கள் ஒரு புதிய ஒரு பொலிட்டிக்கல்லைன்மெண்ட் தமிழகத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம் இந்த வாய்ப்பை பாரதிய ஜனதா கட்சி பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் எப்பொழுது நாம் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள போகின்றோம் அதனால் கிராமத்தில் இருங்க கீழே இருங்க பூத்துல இருங்க ஒரு ஒரு பூத்தையும் கொட்டு வாங்க அதுல தலைவனாக வாங்க ஒரு இளைஞர் வரும்பொழுது முதல் பதவி எங்க பூத் தலைவர் கேளுங்க முதல் பதவி மண்டல தலைவர் கேளுங்க முதல் பதவி உள்ளூரில் ஒரு பணி செய்வதற்காக முதல் பதவி கேளுங்க தயவு செய்து மாநிலப் பொருள் தயவு செய்து மாவட்ட பொறுப்பு கேட்காது தயவு செய்து கிளையிலே அடிப்படையிலே வேலை செய்வதை ஒரு இளைஞர் நம்முடைய கட்சியிலே சேரும் பொழுது தைரியமாக நெஞ்சை நிமிர்த்தி என்னுடைய முதல் பொறுப்பாக கொடுங்கள் ஒரு ஆண்டு காலத்தில் சாதித்து விட்டு வருகின்றேன் என்று சொல்லிவிட்டு அப்படி பண்ணினீங்கன்னா இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து நான் சொல்றது தயவு செஞ்சு கேளுங்க அந்த இளைஞர் யார் எனக்கு கீழே போக தயாராக இருக்கின்றார்களோ இளைஞர் யார் தயாராக இருக்கிறாங்களோ ஒரு நாள் இந்த தேசிய தலைவராக நீங்கள் வரத்தான் போறீங்க அதற்கு நீங்க கீழே போகணும் கீழே போகும் அதனால் எல்லா ஒருவருக்கும் ஒரு வேலை இருக்கு ஒரு மாத காலம் அதற்கான நங்கூரத்தை போட்டு வேலையை ஆரம்பித்து அடுத்த ஐநூறு நாட்கள் கடுமையாக நமக்கு பணி இருக்கு நீங்கள் செய்ய வேண்டும் அவர்கள் வருத்தத்தோடு பதிவு செஞ்சார் நாங்கள் பார்த்தோம் எத்தனை மாவட்ட தலைவர்கள் சொந்த இதை நான் சொல்ல வேண்டாம் நினைச்சே இருந்தும் போவதற்கு முன்பு சொல்ல வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு தமிழகத்தில் அறுபத்தி ஆறு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர்கள் பதினோரு மாவட்ட தலைவர்கள் தங்களுடைய சொந்த பூத்தை ஜெயிச்சிருக்காங்க ஐம்பத்தி ஐந்து மாவட்ட தலைவர்கள் சொந்த நம்ம எடுத்து உழைப்பு போட்ட நேரத்தை கொடுத்து வந்து இந்த கட்சிக்காக ரத்தம் செஞ்சு நாம் வேலை செய்யும் பொழுது உண்மையான அந்த பொறுப்பு நாம் இருக்கும் பொழுது பொறுப்புக்கு தகுந்தார் மாநில நிர்வாகிகள் அணி பிரிவன் இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகள் வெறும் பதினான்கு சதவீதம் தான் சொந்த பூத்தை ஜெயிச்சிருக்கிறார் வெறும் பதினான்கு சதவீதம் எண்பத்தி ஆறு சதவீதம் தங்களுடைய சொந்த பூத்தை ஜெயிக்கல

நம்ம ஊரை ஜெயிக்கல நம்ம பூத்தை ஜெயிக்கல நம்ம ஏரியால ஜெயிக்கல ஆனா நம்ம பொறுப்பு பல அருமை சகோதர சகோதரிகளை ஒரு பெரிய அடுத்த குற்றம் சுமத்துல பெரிய அடுத்த முறை இது நடக்கக்கூடாது அடுத்த முறை நடப்பதற்கு நீங்கள் விடக்கூடாது தலைகிலாக நின்று அந்த பூத்தை நீங்கள் வெற்றி பெற செய்தால் மட்டும்தான் இங்கே நம்மால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர் உருவாக்க முடியும் ஆனால் அன்பு சொத்தங்களை இன்னைக்கு நீங்க ஊருக்கு திரும்பி போகும்போது தயவு செஞ்சு ஒரு டைரி ஒரு பெண் பேப்பர் வச்சு இந்த மீட்டிங் வந்தோம் பார்த்தோ போனோம் மறந்தாங்க இந்த மீட்டிங் வந்தோம் மூன்று சந்தர்ப்பத்தை நான் எடுத்திருக்கின்றேன் எழுதுங்க இந்த மூன்று விஷயத்தை நான் செய்ய போறேன் இளைஞனா இருந்தா நான் கிராஸ் ரூட்ஸ் பொறுப்பு கேட்பேன் மாவட்ட தலைவராக இருந்தா முதல் கூத்து இரண்டாவது கூத்து மூணாவது கூட்டம் ஒரு மாதம் அனலைஸ் பண்ணி நூறு தெருமுனை பிரச்சார கூட்டத்தை ஒரு சட்டமன்றத்துக்கு போட்டோம் நான் ஒரு அடிப்படை நிர்வாகியாக இருந்தால் என்னுடைய கூத்தை கட்டடித்து வேலை செய்ய ஆரம்பிப்பேன் அதனால் உங்களுக்கு என்று ஒரு சங்கல்பத்தை எழுதி வைக்கிறேன் ஏன்னா நம்ம கைத்தூக்கி சங்கல்பம் சொல்லியிருக்கோம் அதை நீங்கள் எழுத்தப்பூர்வமாக செய்யவில்லை என்றால் அந்த கனவுகள் நிறைவேறாது அதனுடைய பெயர் கற்பனை மட்டும்தான் அந்த கனவுகள் நிறைவேற வேண்டும் என்றால் எழுதுங்க மூணு விஷயத்தை எழுதுங்க அதை வெறிய உள்ள எடுத்துக்கங்க அதை செய்து காட்டுங்க பலிச்சொல் இன்சொல் அதை பத்தி வருத்தப்படாது பொறுப்பு துறப்பு பத்தி வருத்தப்படாது அவமானத்தை பத்தி வருத்தப்படாது என்னங்க அதனால பதவி வரும் பதவி போகும் நீங்கள் செய்ய வேண்டியது கடை கோடி தொண்டனாக இந்த கட்சி ஒரு நாள் ஆட்சிக்கு வரும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக மக்களுடைய நலன் சார்ந்த அரசியலை பாரதிய ஜனதா கட்சி எடுக்க வேண்டும் என்றால் உங்களை மறந்துவிட்டு காலத்திற்கு செல்ல வேண்டிய நிச்சயமாக செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி மீது இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிக்க வேண்டிய கட்டாயம் கடமையும் இருக்கு எனக்கு பின்னாடி அனந்தபுரி அவங்க வர்றாங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் மாநிலத்தின் நிர்வாகம் குறிப்பாக நம்முடைய சிவராஜ் சிங் சௌஹான் அவர்களுக்கு அவர் புதுடெல்லிக்கு வெளியே வந்திருக்கக்கூடிய முதல் பயணமே தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்சி நிகழ்ச்சி அவருடைய முதல் பயணம் எக்ஸ்ட்ரீம்லி கிரேட்ஃபுல் அண்ட் ஃபார் யர் சார் சோசன் டு கம் தமிழ்நாடு அஸ் அஃபீஷியல் அவுட் சைட் டெல்லி ஃபார் அ பார்ட்டி ப்ரோக்ராம் வெரி எக்ஸ்ட்ரீம்லி கிரேட்ஃபுல் ஃபார் ஃபார் யர் சப்போர்ட் கைண்ட் அண்ட் அண்ட் சார் ரைட் த யாத்ரா டைம் கிரேட் யாத்திராண்ட் மத்திய பிரதேஷ் you have been continuously working for the welfare and benefit of tamil nadu people and tamil nadu bharat party. we are extremely grateful for your time and your words have given us so much encouragement. it has given us a lot of confidence and energy to work very hard over the next 500 years so that our common dream of bringing bjp tamil nadu to power in 2026 is realized. thank you so much, sir. என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை உங்கள் கடுமையான உழைப்புக்காக தெரிவித்து இது பத்தாதுங்க ஐயா இந்த ஆரம்பம் மட்டும்தான் இது போதாது இது வெறும் வாம மட்டும்தான் அகலமா உழுதுக்கும் ஆழமாக உழுக வேண்டிய நேரம் கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி உங்களுக்கெல்லாம் மறுபடியும் நன்றி தெரிவித்து உரையை முடித்துக் கொண்டிருக்கிறேன்